செம்மேடு ஈசா மாதிரி பண்ணையில பூதம் இருக்கு.
பூதமா?
ஆமா, அதுவும் அலாவுதீனோட விளக்குல இருந்து வருமே அந்த மாதிரி பூதம்.
புரியலையே.
அலாவுதீன் விளக்க தேய்ச்சா போதும், அதுல இருந்து வர பூதம் செல்வத்தை அள்ளி கொடுக்கற மாதிரி வரப்போறத்துல இதை வச்சா போதும், இதுவும் செல்வத்தை அள்ளி கொடுக்கும்.
எதை வச்சா?
டிம்பர் மரக்கண்ணை தான்.
எதை?
அட ஆமாப்பா, நம்ம நிறைய விவசாயம் பண்றோம். அதுல வரப்போறோம் சும்மா தான் கிடக்கு. அதுல டிம்பர் மரக்கன்றுகளை நட்டு வச்சா போதும், அதுக்கு எந்த இடுபொருளோ தண்ணியோ கொடுக்க தேவையில்லை. வயல்ல இருக்க பயிருக்கு பண்றதை பண்ணா போதும், அதுலயே அந்த டிம்பர் மரங்களும் வளர்ந்துரும். வளர்ந்து இதுவும் ஒரு தனி வருமானத்தை கொடுக்கும். அதுவும் எதுவுமே பண்ணாம. இதைத்தான் நான் செம்மேடு ஈசா மாதிரி பண்ணையில பார்த்தேன். நாம விளக்க தேய்ச்சா போதும், அதாவது நட்டு வச்சா போதும், பூதமா நமக்கு செல்வத்தை அள்ளி கொடுக்கும் இந்த டிம்பர் மரங்கள்.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த மாதிரி தாங்க, நாங்கள் ஆல்ரெடி 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே ஈசாவில் போயிட்டு அவங்க ஆலோசனைப்படி செடியெல்லாம் வாங்கிட்டு வந்து கன்று வச்சுருந்தாங்க. நாங்கள் வாங்கும்போது 3 ரூபாய், இப்போ வந்து 5 ரூபாய்க்கு வந்து கொடுக்குறாங்க. நாம் நம்ம தோட்டத்தில் என்னென்ன செடியெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம்னா ஈட்டி, மகாகனி, தேக்கு, செம்மரம், சந்தனம் எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. இப்போ செடியெல்லாம் சூப்பராக வந்துருச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி வச்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பாய்.